டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லி சொல்லுவாங்க. காலில் வந்து கீழே எரிச்சல் வந்துருக்கும், நம்னஸ் இருக்கும், குத்துற மாதிரி இருக்கும், பாதங்களில் வந்து ஒரு எரிச்சல் இருக்கும். சரியான உணவு வந்து எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கரெக்டாக மே மேனேஜ் பண்ணிக்கலாம்.
ம்.
விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த எரிச்சல் வந்து குறையிறது நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
ஸோ இதை வந்து உணவில் வந்து நிறைய க்ரீன்ஸ் வந்து எடுத்துக்கணும். இது வந்து அந்த செல் டேமேஜ் வந்து கிளியர் பண்ணிடும், ஸ்கின் டோன் வந்து ஏற்படுத்தும், நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும்.
ம். ம். ம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சச்சின் சார் இருக்காரு. இன்னைக்கு டயபெட்டிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பற்றி நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க sir?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேங்க.
Super sir, super sir.
நல்லா இருக்கேங்க
இந்த டயபெட்டிக் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அந்த கால் எரிச்சல், கால் மதமதப்பு, அப்புறம் ஊசி குத்துற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் சொல்லிட்டு இருக்காங்க. அது சரியாகிறதுக்கு என்னதாங்க பண்ணலாம்?
சார். முதல்ல இந்த டயபெட்டிஸ் வந்து எதனால் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம்.
ம்.
முதல்ல வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணல ப்ராப்பராக.
ம்.
இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து அவங்க போஸ்ட் பண்ணனால ஃபாஸ்டிங்லாம் அவங்க செக் பண்ணணும். மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல போய் ஒரு ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரி வரும்போது டாக்டர் பார்க்குறாங்க, ஒரு மருந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு அந்த பக்கம் போகிறதே இல்லை.
ம்.
வேறு ஏதாவது பாதிப்பு வரும்போது தான் மறுபடியும் போகிறாங்க, மறுபடியும் செக் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக எவ்ரி மந்த் ஒன்ஸ் வந்து அவங்க அவங்களோட குளுக்கோஸ் லெவல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும்.
செக் பண்ண.
டயபெட்டிக் ஃபாஸ்டிங்கும் பார்க்கணும்.
ம். ம்.
த்ரீ மந்த்ஸ் வந்து ஒன்ஸ் வந்து ஹெச்பிஏ ஒன்சின்னு சொல்லக்கூடிய ஆவரேஜ் குளுக்கோஸ் இது வந்து நான் பாஸ்ட் நைன்ட்டி டேஸில் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டும்.
ம்.
அதையும் வந்து அவங்க செக் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ எப்படி நீங்கள் நம்ம ஒரு வண்டி கொடுக்குற மரியாதை கூட நம்ம உடலுக்கு வந்து கொடுக்குறது கிடையாது. அது கரெக்டாக ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஆனால் ஆயில் மாற்றுறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ மூணாயிரம் கிலோமீட்டர் ஆயில் மாற்றுறாங்க. அது மாதிரி அப்போ வாட்டர் வாஷ் பண்ணாங்கலாம் தொடச்சி வச்சுக்கிறாங்க. அப்போ உங்கள் உடலை வந்து நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க?
ம்.
அப்போ இதுதான் அதோட மெஷரிங் ஸ்கேல்.
ம். ம்.
அப்போ இதை வச்சு அவங்க கரெக்டாக ப்ராப்பராக மெஷர் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி டயட் மாடிஃபிகேஷன்ஸ் வந்து பண்ணணும். பண்ணும்போது அவங்க டயபிட்டிஸ் கண்ட்ரோல். டயபிட்டிஸ் வந்து அவங்க கண்ட்ரோலை வச்சுக்கல, கரெக்டாக வந்து அது ட்ரீட்மெண்ட் எடுக்கலை. நிறைய பேர் சொல்லுவாங்க, வரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாம் கண்ட்ரோல் இருக்குது, எல்லாம் நார்மலாக இருக்குது.
ம். ம்.
இவங்கள என்னென்னா இவங்களுக்கு ரெண்டு விதமான ஒரு பயம். முதல்ல உளவியல் ரீதியாக வந்து பார்க்கணும். ஒன்று, நான் கண்ட்ரோலாக தான் வச்சுருக்கேன், நான் என்ன பிரச்சனை சொல்ல அதுக்கு மட்டும் நீ மருந்து கொடு.
ம்.
இப்போ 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 பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு எக்ஸப்ட் மாடர்ன் மெடிசின் டாக்டர்ஸ்ட்டு போகிறவங்களை தவிர இது எல்லா மருத்துவர்களையும் வந்து இவங்க வந்து பேசுகிற விதம் சில பேரை மட்டும் நான் சொல்கிறேன், அவங்களோட பேச்சு அந்த ஒரு துணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் என்ன பிரச்சனை சொல்ல அது மட்டும் நீ மருந்து கொடுன்றாங்க.
ம்.
ஆக்சுவலாக உங்களோட மொத்த சிம்டம்ஸ் நீங்கள் சொன்னால் தான் உடம்புல என்ன நடக்குதுன்னு தெரியும். டயபிட்டிஸ் மட்டும் இல்லை, மற்ற என்ன காரணத்தினாலே. ஸோ அதை வச்சு தான் நம்ம அனலைஸ் பண்ண முடியும் இது எந்த அளவுக்கு பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். டயபிட்டிஸில் இருக்கிறதுனால முதல்ல பாதிக்கப்படுறது கண். டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லுவோம், டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லி சொல்லுவாங்க. காலில் வந்து கீழே எரிச்சல் வந்து இருக்கும், நம்னஸ் இருக்கும், குத்துற மாதிரி இருக்கும், பாதங்களில் வந்து ஒரு எரிச்சல் இருக்கும். இது இன்னொரு விதத்தில் பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவாங்க. அந்த பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டத்தில் வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து சில பேருக்கு வரும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க கால் மத மதப்பு இருக்கும், முழங்கால்லேருந்து அந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் வீக்கம் கூட இருக்கும். இது வந்து பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஸோ அவங்க சிம்டம்ஸ் வந்து ப்ராப்பராக சொல்லணும். சொல்லும் போது தான் அவங்களுக்கு வேறு ஏதாவது பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கா அப்படின்ட்டு சொல்லி நம்மளுக்கு தெரியும். இதுக்கு இந்த டயபெட்டிக் நியூரோபதி வரதுக்கு மிக முக்கியமான காரணி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சரியான பராமரிப்பு இல்லாதனால, வாக்கிங் போக சொல்ல இல்லை ப்ராப்பரான. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் ஏகப்பட்ட ஷூஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, செ செப்பல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இவங்க க இவங்க இஷ்டத்துக்கு வந்து எல்லாம் போட்டுருப்பாங்க. ஹெல்த்தியாக இருக்க வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்ஸ் உங்கள் உடம்புல வந்து சில உபாதைகள் வந்துச்சுன்னா அது நல்ல குவாலிட்டியான நல்ல பிராண்டட் வந்து ஏன் நம்ம போ போட சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க அதுக்குன்னு ஒரு டீம், ரிசர்ச் டீம் வச்சுருக்காங்க. அதை வச்சு தான் அவங்க செய்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் லெதர் செப்பல் போடுறது நல்லது. இதே மாதிரி பியூசி செப்பல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு அவங்களோட உடலுக்கு ஏற்ற மாதிரி என்ன போடணுமோ அது போட்டுக்கணும். காலை வந்து இன்றைக்கி யாருமே பராமரிக்கிறது இல்லை. சும்மா காலில் வந்து ஒரு மக்கு தண்ணி எடுத்து காலில் ஊற்றிடுறாங்க. அந்த பெண்கள் ஆனால் கொஞ்சம் பராமரிக்கிறாங்க, பெடிக்யூர் மெனிக்யூர்லாம் சொல்லி பண்ணிக்கிறாங்க. இப்போ சில ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி அது மாதிரி பண்ணுறாங்க. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பாதகுசா ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு சிலது பண்ணுறாங்க. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கால்களில் வந்து மசாஜ் பண்ணுறது. கால்களில் வந்து பல்வேறு புள்ளிகள் வந்து இருக்குது, ஆர்கன்ஸோட இணைக்கிற புள்ளிகள் இருக்குது. அது அந்த மாதிரி மசாஜ் வந்து பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்போ பெரிஃபரல் நியூரோபதி வராமல் அவங்களுக்கு பாதுகாக்கும். டயட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா, சுகர் லெவல் மெயின்டைன் பண்ணாங்கன்னா இந்த டயபெட்டிக் நியூரோபதி வந்து பாதிப்பு வந்து மேக்ஸிமம் வராது.
ஓகே சார், இப்போது இந்த விஷயங்களை தவிர உணவு முறைகளையும் பாதுகாக்க முடியுமா?
கண்டிப்பாக வந்து உணவு நம்ம சரியான உணவு வந்து எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கரெக்டாக மே மேனேஜ் பண்ணிக்கலாம். அந்த இன்சுலின் வந்து மேனேஜ் பண்ண முடியும். அவங்களுக்கு வந்து பிளட் சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரியும். இப்போ அவங்க வந்து ஒரு ஒருத்தரோட உடல் உடல் வாழ்க்கை ஏற்ற மாதிரி அவங்க மருத்துவரோட பரிந்துரைப்படி இல்லை டயட்டிஷியனு இல்லை ஒரு நேச்சுரோபதி ஃபிசிஷியனை வந்து பார்த்து அவங்க இல்லை ஏதேனும் ஒரு குவாலிஃபைடு மருத்துவரை பார்த்து அவங்க ப்ராப்பர் டயட் எடுத்துக்கிறதுக்கு நல்லது. கூடுமான அளவுக்கு மைதா சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து அவாய்ட் பண்ணணும். அதே போல் அவங்களுக்கு வந்து மெக்னீஷியம் ரிச் ஃபுட் வந்து எடுத்துக்கணும். மெக்னீஷியம், ஜிங்க்கு, கால்சியம் இந்த மாதிரியான, அதே மாதிரி vitamin B six, B two, B twelve இதெல்லாம் வந்து தேவை. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட் சில பேருக்கு வந்து விட்டமின் பி டுவெல் வந்து டாக்டர்ஸ் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த எரிச்சல் வந்து குறையிறது நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதை வந்து உணவில் வந்து நிறைய க்ரீன்ஸ் வந்து எடுத்துக்கணும். குறிப்பாக பாத எரிச்சலுக்கு அந்த நரம்பு மண்டலத்தை வந்து வலு சேர்க்கணும்னா கோவைக்காய், கோவக்காய் வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா கோவை இலையை கூட அவங்க கடை கடைஞ்சி வந்து சாப்பிட்லாம். கீரையாக வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்லாம். இல்லை பருப்பில் கூட போட்டு அந்த கீரைகளை வந்து கடைஞ்சி சாப்பிடும்பொழுது இதுலேருந்து அவங்களுக்கு வந்து அந்த டயபெட்டிக் நியூரோபதியிலேருந்து நல்ல ரிலீஃப் வந்து கிடைக்கும்.
ம். ஓகே சார், இப்போ உணவு முறைகள் சொல்லிட்டீங்க. இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு வேறு வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கா?
இருக்குங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜி, பாதங்களை வந்து நல்லா ஆயில் போட்டு மசாஜ் பண்ணிவிடுவாங்க. அதில் ட்ரை இதுவுமே வந்து பண்ணுறாங்க, ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது கால்களுக்கு வந்து நல்ல சர்க்குலேஷன் போகும். நரம்பு மண்டலத்தை வந்து காலில் இருக்கக்கூடிய அந்த ரத்த ஓட்டத்தையும் வந்து ஆர்ட்ரிஸ் வெயின்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். மசில்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு சர்க்குலேஷன் வந்து கிடைக்கும். இந்த நர்வ்ஸ் எல்லாமே வந்து ஆக்டிவேட் பண்ண வந்து ந நரம்பு முடிச்சுகள் இருக்கக்கூடிய அந்த முடிச்சுகள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஓப்பன் ஆகும். ஸோ சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும்போது அந்த எரிச்சல் வந்து அவங்களுக்கு குறையும். இது இல்லாமல் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபுட் பாத் அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்குது. ஒரு இது டப் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த டப்பில் வந்து வார்ம் வாட்டர், கால் சூடு தாங்குற அளவுக்கு வார்ம் வாட்டர் போட்டு அதில் டேபிள் சால்ட் நம்ம சொல்லக்கூடிய அந்த கல்லுப்பு அது போட்டு ஒரு கைப்பிடி போட்டு காலை அது வந்து வைக்கலாம். இது வந்து நல்லா சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணும். மசில் கிராம்பையும் வந்து சரி பண்ணும். பாதங்கள் இருக்கக்கூடிய அந்த வலிகள், கணுக்கால் இருக்கக்கூடிய ரொம்ப நேரம் நின்றுட்டு நிறைய பேர் வேலை செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பெயினுமே வந்து ரிலீஃப் ஆகும். இது இல்லாமல் மெக்னீஷியம் சல்ஃபேட்னு சொல்லிட்டு ஒன்று கிடைக்கும். எப்சம் சால்ட், காமன் நேம் வந்து பார்த்தீங்கன்னா எப்சம் சால்ட்.
ம்.
அது மெடிக்கல் ஷாப்பில் கேட்டால் அவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு இருபது கிராம், ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு இருபது கிராம் அல்லது மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி கிராம் போட்டாலே போதுமானது. நம்ம பாதங்களை அதில் வந்து ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் வைத்து பண்ணாலுமே அவங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்கும்.
ம்.
அது இல்லாமல் சில க்ரீம்ஸு அந்த மாதிரிலாம் இருக்குது. அதாவது இந்த பெரிஃபரல் நியூரோபதிக்கு உண்டான எக்ஸ்டர்னல் க்ரீம்ஸ் வந்து இருக்குது. ஆயில்ஸ்லாம் வந்து அவைலபிள் இருக்குது மார்க்கெட்டில். ஸோ அந்த மாதிரியும் வந்து அவங்க யூஸ் பண்ணி அவங்க பாதுகாத்துக்கலாம்.
ஓகே சார், இந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது தீர்வு இருக்கா?
இருக்குங்க சார். நம்ம இது எல்லாமே வந்து சரி செய்யறதுக்கு ஒரு லோஷன் மாதிரி ஒன்று தயாரிச்சிருக்கோம். இந்த லோஷன் மருத்துவ குழு வந்து தயாரிச்சது.
ம்.
இந்த லோஷன் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெரிஃபரல் நியூரோபதி இல்லை டயபெட்டிக் நியூரோபதினு சொல்லக்கூடிய கண்டிஷனுக்கு வந்து அந்த செல் டேமேஜ் வந்து ரிவர்ஸ் ஆகும்.
ம். ம்.
அதே மாதிரி அந்த டீஜெனரேஷன் வந்து அரெஸ்ட் ஆகும். இது வந்து நல்லா ஹீல் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி அந்த கால பாதங்கள் இருக்கக்கூடிய அந்த கிராக்ஸு, அதோட வெடிப்பு, அதோட ட்ரைனஸ்ஸு, ப்ளஸ் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து ஒரு பிளாக் கலர் புள்ளி புள்ளி மாதிரி வந்து கிரியேட் ஆகிருக்கும்.
ம்.
அந்த ஸ்கின் டோனே வந்து ரொம்ப டேமேஜ் இருக்கும். ஏன்னா ப்ராப்பர் சர்க்குலேஷனும் கருப்படிச்சிருக்கும். ஸோ இதெல்லாமே அந்த லோஷன் வந்து அப்ளை பண்ணும்போது சரியாகும். நான் சொல்லக்கூடிய அந்த காலுக்கு வந்து அவங்களே வந்து மசாஜ் வந்து பண்ணிக்கலாம். இந்த லோஷன் போட்டு கூட அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி மாதிரி பண்ணிக்கலாம். இவங்களே அப்ளை பண்ணிவிட்டு கால்களுக்கு வந்து நல்லா பிடிச்சி விடலாம். இந்த மாதிரி செய்யும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்கும்.
ம். ஸோ இதுதான் அந்த லோஷன் சார். இதை எப்படி அப்ளை பண்ணுறது சார்?
சார், முன் முன்பே நான் சொன்ன மாதிரி முதல்ல அவங்க வந்து கால்களை வந்து நல்லா சோப் போட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபுட் பாத்து கொடுக்கலாம். ஃபுட் பாத் கொடுத்ததுக்கப்புறமாவும் இது யூஸ் பண்ணலாம். இல்லை ஃபுட் பாத் இல்லாமலே நல்லா கால்களை கழுவிட்டு இது வந்து லேசாக நம்ம எப்படி வந்து ஒரு உடம்புக்கு வந்து ஒரு க்ரீம், மாய்ஸ்சர் க்ரீம் அப்ளை பண்ணுமோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம்.
ம்.
இது வந்து அவங்க கால்களை அவங்களே வந்து பிடிச்சி விடலாம். இல்லை அவங்களே வந்து லைட்டாக மசாஜ் பண்ணி விடலாம். அது அப்படி பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லது. இது வந்து அந்த செல் டேமேஜ் வந்து கிளியர் பண்ணிடும்.
ம்.
ஸ்கின் டோன் வந்து ஏற்படுத்தும், நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும்.
ம். சூப்பர் சார். இவ்வளோ நேரம் வந்துட்டு இந்த கால் எரிச்சல், அப்புறம் அந்த மத மதப்பு, ஊசி குத்துற மாதிரி இருக்குது, அதுக்கு ஸோ இதுக்கெல்லாம் ஒரு ரிசல்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் அந்த லோஷனை கொண்டு வந்திருக்கீங்க. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் வேறு எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரெமெடிஸும் சொல்லியிருக்காரு. ஸோ முடிஞ்சால் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் லோஷனை வாங்கி பயன்படுத்தி உங்கள் கால்கள் மதமதப்பு, எரிச்சல், ஸோ இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் உங்கள் கால்களை பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.